ஃப்ரெண்ட்ஸ், தினையரிசியில் இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் 3 கப்பு தினையரிசி எடுத்திருக்கேன். அரை கப்பு உளுத்தம்பருப்பு, இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் போட்டு ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 6 மணி நேரம் ஊறணுங்க. எனக்கு 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை அப்படியே கிரைண்டர் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம அரிசியை பச்சரிசி புழுங்கரிசி எதுவுமே சேர்த்தலைங்க, வெறும் தினையரிசி மட்டும்தான் போட்டு செய்கிறோம். இட்லி வேணால் கிரைண்டரில் அரைக்கலாம், தோசை மட்டும் போதுன்னா நம்ம மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். மாவு பாருங்க நல்லா நைஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்துட்றேன். மாவு பாருங்க, நான் இதில் தோசைக்கு வச்சுருக்கேன், இதில் இட்லிக்கு வச்சுருக்கேன். இது அப்படியே பொங்க வச்சிட்றேன் மூடி வச்சு. சோடா உப்புலாம் போட தேவையில்லைங்க, அப்படியே தோசை சூப்பராக வரும். நல்லா கலக்கிட்டு காமிக்கிறேன். மாவு பாருங்கள் இந்தளவு இருக்கணும். தோசைக்கு எப்பயும் செய்வோம்ல அதே போல் எண்ணெய் துணி வச்சு தவாவில் தேய்ச்சிக்கலாம். நான் அரைச்ச உடனே தோசை விட்டு காமிக்கிறேங்க. நல்லா சூப்பராக வரும் தோசை. தேய்க்கிறதுக்கு பாருங்கள் ரொம்ப நல்லா வருது. பொங்கனப்புறம் ஊற்றுனீங்கனாலும் நல்லா வரும். அரிசி 8 மணி நேரம் ஊறினாதாங்க இந்தளவுக்கு தோசை உடனே சுட முடியும். நான் கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம தோசை சுட்டு காமிக்கிறேன். அப்படியே தானாக எலும்பி வருது தோசை. உங்களுக்கு ஆயில் வேணால் ஆயில் கூட ஊற்றி செய்துக்கலாம். இட்லிக்கு மாவு எப்பயும் போல் கரைச்சி வச்சுருக்காங்க. அது பொங்கினோடனே நாளைக்கு ஊற்றி காமிக்கிறேன். நல்லா ஆயில் ஊற்றுனீங்கன்னா கிறிஸ்பியாக வரும் தோசை. மாவு நல்லா பொங்கிருச்சு இட்லிக்கு. இப்போ இட்லி ஊற்றிடலாம். எப்பயும் இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் இட்லி துணி போட்டு வச்சுருக்கேன். அப்படியே இட்லி ஊற்றிக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த பொங்கல் மாவில் தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்துடும். நல்லா சாஃப்டான இட்லி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அரிசி சேர்க்காமல் வெறும் தினை அரிசியில் மட்டும் செஞ்சோம். இட்லி ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஆறட்டும், நான் புட்டு காமிக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.